அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓரிரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். அக்கனவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் நுழைகிறார்கள். அவர்களை சுற்றி அவர்களுடைய தோழர்களும் இருக்கிறார்கள். இக்கனவால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்போது காலை தொழுகை நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. மஸ்ஜிதுக்கு சென்று தொழுகையை நிறைவேற்றினார்கள். காலை தொழுகைக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் தோழர்களுடன் அமர்ந்து சிறிது நேரம் உரையாடுவது வழக்கம். அன்றும் அவ்வாறே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாடி கொண்டிருந்த போது தாம் கண்ட கனவை பற்றி கூறினார்கள். இறைவன் நாடினால் எந்த அச்சமும் இன்றி நீங்கள் மக்காவில் நுழைவீர்கள் எனவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கா நகர் முஸ்லிம்களின் அன்புக்குரிய நகரம். அவர்கள் நிர்பந்த நிலையிலேயே அங்கிருந்து வெளியேறினார்கள். எனவே அதை பற்றி அவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதனுடைய நினைவு எப்போதும் அவர்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்தது. மக்காவில் எவ்வளவோ துன்பங்களை அனுபவித்தவர் பிலால் ரலி. எனினும் மக்காவை நினைக்கும் போது அவரும் அழுது விடுவார். முஹாஜிர்களில் பலர் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மக்காவை துறந்து வந்திருந்தனர். ஆனால் அவர்களுடைய குடும்பம் முழுவதும் அங்கேயே இருந்தனர். பெருமானாரின் நாவிலிருந்து மக்கா செல்லவிருக்கும் செய்தியை கேட்டதும் முஸ்லிம்களுக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. வீடெடுத்து சென்று பயணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினர். கௌபத்துல்லாவின் மேல் அளவற்ற அன்பு வைத்திருந்த அவர்கள் அங்கு செல்வதற்காக குர்பானி பொருட்களையும் ஆயத்தம் செய்தனர். முஸ்லிம்கள் ஹிஜ்ரத் செய்து ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்டிருந்தது. துல்கௌதா மாதம் அது. மதினாவிலிருந்து புறப்பட்ட அவர்கள் கௌபத்துல்லாவை கண்ணார காண துடித்துக் கொண்டே முன்னேறினர். மதினாவில் இருந்த நயவஞ்சகர்கள் தங்கள் வியாபாரத்தை விட்டுவிட்டு எவ்வாறு போக முடியும் என்று கூறினர். அன்னலாரும் அவர்களை அதிகமாக வற்புறுத்தவில்லை. இப்போது நயவஞ்சகர்களுக்கு முஸ்லிம்களை தூண்டிவிட சந்தர்ப்பம் கிடைத்தது. பலவீனமான முஸ்லிம்களிடம் சென்று, குறைஷி தலைவர்கள் உயிருடன் இருக்கும் வரை உங்களால் மக்காவில் நுழைய இயலுமா என கேட்டனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷியர்களை விட அதிக வலுவுள்ளவர்கள் என்று முஸ்லிம்கள் பதில் கூறினர். உங்கள் அறிவு மங்கிவிட்டிருக்கிறது, நீங்கள் மக்கா சென்று தப்பி வாருங்கள் பார்க்கலாம் என நயவஞ்சகர்கள் கூறினார்கள். நயவஞ்சகர்கள் கூறிய வஞ்சக பேச்சு எல்லா முஸ்லிம்களிடையேயும் பரவிவிட்டது. இதை கேட்ட உமர் ரலி ஆத்திரப்பட்டு இவர்களை எல்லாம் தீர்த்து கட்ட வேண்டும் என்று அன்னலாரிடம் கூறினார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
நயவஞ்சகர்களை பொருட்படுத்தாது விட்டுவிட்டு முஸ்லிம்களை புறப்படுமாறு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணையிட்டார்கள். முஸ்லிம்கள் மக்காவை நோக்கி விரைந்து புறப்பட்டு சென்றனர். அவர்கள் மொத்தம் ஆயிரத்தி நானூறு பேர் இருந்தனர். பயணத்தை தொடர்ந்த முஸ்லிம்கள் உஸ்பான் என்ற இடத்தை அடைந்தனர். அங்கு தங்கி கூடாரம் அடித்து பிராணிகளை கட்டிவிட்டு உணவு தயாரிப்பதற்காக நெருப்பை மூட்டினர். அச்சமயம் வெகு தூரத்தில் புழுதி பறந்து வருவது தெரிந்தது. ஒரு குதிரை வீரன் மிக வேகமாக மக்காவின் திசையிலிருந்து வந்து கொண்டிருந்தான். அனைவரின் பார்வையும் அப்பக்கம் சென்றது. முஸ்லிம்கள் மக்காவை பற்றிய செய்திகளை அறிய துடித்துக் கொண்டிருந்தார்கள். கொஞ்ச நேரம் கழித்து அவ்வீரன் முஸ்லிம்களிடையே வந்து சேர்ந்தான். அவன் பனு குசாஆ குலத்தை சேர்ந்தவன். அவனுடைய பெயர் பிஸ்ர் இப்னு சுப்யான் என்பதாகும். அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, தாங்கள் வந்திருப்பது குறைஷிகளுக்கு தெரிந்துவிட்டது. அவர்கள் அடக்க முடியாத கோபத்தில் இருக்கிறார்கள். காலித் இப்னு வலீத் மாபெரும் படையை திரட்டிக் கொண்டு புறப்பட்டுள்ளார். மக்காவுக்கு அருகில் தாங்கள் வந்தவுடன் திடீர் தாக்குதல் நடத்துவதற்காக படை ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூறினான். இச்செய்தி உண்மையானதுதான் என்பதில் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த சந்தேகமும் எழவில்லை. ஏனெனில் பிஸ்ரு பனு குசாஆவின் தலைவர்களில் ஒருவன். பனு குசாஆ குறைஷிகளின் எதிரிகளாகவும் முஸ்லிம்களின் நண்பர்களாகவும் இருந்தனர். பிஸ்ருடைய பேச்சை கேட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக மனவேதனை ஏற்பட்டது. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குறைஷிகள் பரிதாபத்துக்குரியவர்கள். தொடர்ந்து வந்த போர்கள் அவர்களை நசுக்கிவிட்டன. அவர்கள் என்னை அரேபியர்களுடைய சுதந்திரமாக விட்டு விடுவார்களாயின் அவர்களுக்கு என்ன இழப்பு ஏற்பட்டுவிடும்? குறைஷிகள் என்னை வென்று விடுவார்களாயின் அவர்களது நோக்கம் நிறைவேறிவிடும். நான் வெற்றி பெற்று விடுவேனாயின் அவர்கள் அனைவரும் இஸ்லாத்தில் இணைந்து விடுவார்கள். இறைவன் மீது ஆணை, நான் கொண்டு வந்திருக்கும் தூதை வெற்றி பெறச் செய்யும் வரை நான் போராடி கொண்டு இருப்பேன். எனது தோழர்களே, குறைஷிகள் உங்களுடன் போர் செய்ய புறப்பட்டுள்ளார்கள். நாம் இதே பாதையில் செல்வோமாயின் அவர்களுடன் நிச்சயம் மோத வேண்டியது வரும். அதனால் அதிக உயிர் சேதம் ஏற்படும். நான் இதை விரும்பவில்லை. வேறு பாதையில் செல்ல வழிகாட்டுபவர் யாரும் உண்டா என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இதை கேட்ட அஸ்லம் என்ற தோழர், இறைத்தூதர் அவர்களை நான் கூட்டிச் செல்கிறேன் என்று கூறினார். அவருக்கு பாலைவன பாதைகள் எல்லாம் தெரியும். சரி, நீங்கள் முன்னே செல்லுங்கள், நாங்கள் உங்கள் பின்னால் வருகிறோம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகத்தின் கயிற்றை பிடித்து நடக்கத் தொடங்கினார். குறைஷிகள் தங்கியிருந்த பாதையை விட்டு அஸ்லம் மாற்று பாதையில் கூட்டிச் சென்றார். இப்பாதை மலைகளின் மீது செல்லும் மிகவும் கரடுமுரடான பாதை. அப்பாதையில் முஸ்லிம்கள் பல தொல்லைகளை தாண்டி கடைசியாக ஹுதைபியாவை வந்தடைந்தார்கள். இது மக்காவுக்கு அருகில் இருக்கும் இடம். அங்கே வந்தபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகம் உட்கார்ந்து விட்டது. அது எழுந்து நடப்பதற்கு வேண்டிய முயற்சிகளை மேற்கொண்டும் அது அசைந்து கொடுக்கவில்லை. அதற்கு ஏதோ தொல்லை ஏற்பட்டு விட்டது போல் அல்லது யாரோ அதை கட்டி போட்டு விட்டது போல் தோன்றியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினால் மற்றொரு ஒட்டகத்தில் அமர்ந்து சென்றிருக்கலாம். மக்கா மிகவும் அருகில் இருந்ததால் அவர்கள் நடந்து கூட சென்றிருக்கலாம். அங்கேயே ஒட்டகம் படுத்து விட்டதில் ஏதோ ரகசியம் இருக்கலாம், தமக்கு அது தெரியாமல் இருக்கக்கூடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதினார்கள். இத்தகைய சூழ்நிலைகளில் அவர்களாக எந்த முடிவும் செய்யாமல் இறைவனுடைய அறிவிப்பை எதிர்பார்ப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயே கூடாரம் அடிக்கும்படி ஆணை பிறப்பித்தார்கள். முஸ்லிம்கள் அனைவரும் அங்கு கூடாரம் அடித்தார்கள். ஆனால் மகிழ்ச்சியால் சுடர்விட்டுக் கொண்டிருந்த முஸ்லிம்களின் முகங்களில் வாட்டம் தாண்டவம் ஆடியது. என்ன நடந்ததோ என்று வியப்புற்ற அனைவரும், ஏன் இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கிவிட்டார்கள்? மக்காவின் வாயிலுக்கு வந்தாகி விட்டதே, மக்காவில் நுழைவதாகவும் கஅபத்துல்லாவை தரிசிப்பதாகவும் தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். இப்பொழுது என்ன நிகழ்ந்து விட்டதோ என ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டனர். அப்பொழுது முஸ்லிம்களின் நம்பிக்கையில் சிறு அசைவு தெரிந்தாலும் அவர்கள் இறைவனின் பேரருளை பற்றி அவநம்பிக்கை கொள்ளவில்லை. அதே சமயம் மக்காவில் இருந்த இறை நிராகரிப்பாளர்களின் உணர்வு காற்றில் பறக்கத் தொடங்கியது. அவர்களுடைய அதிர்ச்சிக்கு அளவே இல்லை. அவர்களுடைய நம்பிக்கையெல்லாம் காலித்திடம்தான் இருந்தது. காலித் தாக்குதல் நடத்தி வெற்றி அடைந்து விடுவார். அப்பொழுதுதான் நம்முடைய உயிர் எஞ்சி இருக்கும், நம்முடைய மரியாதையும் நிலைத்து நிற்கும். இன்றில் அழிவு காலம்தான், நிரந்தர இழிவும் கேவலமும் நமக்கு கிடைக்கும் என்று எண்ணி அஞ்சிக் கொண்டிருந்தார்கள். காலித் எப்படியும் வெற்றி பெற்று விடுவார் என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக தெரிந்த காலித் திரும்பி வந்து விட்டார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதைபியாவில் தங்கிவிட்டதாக கூறினார். தாக்குதல் நடத்த வகுத்த திட்டம் எல்லாம் மண்ணாகி விட்டது. எல்லா வியூகங்களும் தோல்வியடைந்து விட்டன. இனி குறைஷிகள் என்ன செய்வர்? யாரை குறைஷிகள் தங்கள் பிறந்த இடத்தை விட்டு போகச் செய்தார்களோ அந்த முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாகவோ ஆதரவற்றவராகவோ வரவில்லை. அவர்களுக்காக தங்கள் உயிரையே அர்ப்பணிக்கும் படை வீரர்களுடன் வந்திருக்கிறார்கள். குறைஷிகள் உஹது போரில் முஸ்லிம்களை தோல்வியுறச் செய்தார்கள். எனினும் முஸ்லிம்களின் வீரத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். முஸ்லிம்கள் தங்கள் உயிரை வேண்டுமானால் விட்டு விடுவார்கள், ஆனால் தங்கள் மார்க்கத்தை விட்டுவிட மாட்டார்கள். அது அவர்களுடைய உயிரை விடவும் பிரியமானது என்பதை குறைஷிகள் விளங்கிக் கொண்டு விட்டார்கள். இந்நிலையில் குறைஷி தலைவர்கள் அனைவரும் தாருன் நத்வாவில் கூடினார்கள். கவலையோடு இருந்த அவர்கள் ஒவ்வொருவருடைய முகத்திலும் சோகமும் அதிர்ச்சியும் குடிக்கொண்டிருந்தது. முஸ்லிம்கள் மக்காவில் நுழைந்து விடுவார்களாயின் குறைஷிகளின் செல்வாக்கு எல்லாம் காற்றில் பறந்துவிடும். மற்றவர்களின் பார்வையில் அவர்களின் மதிப்பு குறைந்துவிடும். இதையெல்லாம் நினைத்த குறைஷிகளின் மான உணர்ச்சி மேலெழுந்தது. உடம்பில் உயிர் இருக்கும் வரை மக்காவில் முகம்மதை காலடி எடுத்து வைப்பது சாத்தியப்படாது என்று அவர்கள் சத்திய பிரமாணம் செய்தனர். இதையெல்லாம் நினைத்த குறைஷிகளின் மான உணர்ச்சி மேலெழுந்தது. உடம்பில் உயிர் இருக்கும் வரை மக்காவில் முகம்மது காலடி எடுத்து வைப்பது சாத்தியப்படாது என்று அவர்கள் சத்திய பிரமாணம் செய்தனர். அண்ணலாரின் வருகையை தடுப்பதற்கு என்ன செய்யலாம் என குறைஷிகள் யோசனை செய்தனர். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு வெளியே இருந்த வண்ணம் மிரட்டிக் கொண்டிருக்கின்றார். குறைஷிகளிலும் பலர் அவருக்கு ஆதரவாக உள்ளனர். அவரை அவர்கள் உண்மையான நபி என நம்புகின்றனர். கற்றுச்சோற்று எலியை போன்ற அவர்கள் மோதல் ஏற்படுமாயின் முஸ்லிம்களுடன் சேர்ந்து நம்மை தாக்கி விடுவார்கள். அப்பொழுது மாபெரும் தொல்லை ஏற்பட்டு விடுமே என்று குறைஷிகள் எண்ணினார்கள். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி வரும் நாட்களில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.